பிரபல நடன இயக்குனர் ஜானி மாஸ்டர் தலைமறைவு. போக்சோ சட்டம் பாய்ந்த நிலையில் திரைத்துறையிலிருந்து நீக்கம். யார் இந்த ஜானி மாஸ்டர்? மாரி திரைப்படத்தின் ரவுடி பேபி, டாக்டர் படத்தின் செல்லம்மா செல்லம்மா, புஷ்பாவின் ஸ்ரீவள்ளி, பீஸ்ட் திரைப்படத்தின் அரபிக்குத்து, ஜெயிலர் படத்தின் காவாலா உள்ளிட்ட கடந்த சில வருடங்களாக தென்னிந்திய அளவிலும் இந்திய அளவிலும் பல ஹிட் பாடல்களுக்கு நடன இயக்குனராக இருந்தவர்தான் இந்த ஜானி மாஸ்டர். திருச்சிற்றம்பலம் திரைப்படத்திற்காக மேகம் கருக்காதா பாடலுக்காக இவருக்கு தேசிய விருது வழங்கப்பட்டது. நடன இயக்குநர்கள் வரிசையில் இந்திய அளவில் முதல் இடத்தை எட்டி பிடித்தார். தென்னிந்திய சினிமாவிற்கு வருவதற்கு முன்பே பாலிவுட்டில் சல்மான் கான், ஷாருக் கானின் படங்களில் முத்திரை பதித்து விட்டார். சினிமா துறையில் மிக பெரிய இடத்தை பிடித்த இவர் தற்போது அதல பாதாளத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். தெலுங்கு நடன இயக்குநர்கள் அமைப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியில் இருந்த இவர் அங்கிருந்தும் நீக்கப்பட்டுள்ளார். இவர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது தலைமறைவாகியுள்ளார். யார் இவர்? இவர் மீதான குற்றச்சாட்டுகள் என்னென்ன என்பதனை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஆந்திர மாநிலம் நெல்லூரை பூர்வீகமாக கொண்டவர் ஜானி மாஸ்டர். இவரின் இயற்பெயர் ஷேக் ஜான் பாஷா. இவரது மனைவி ஆயிஷாவும் ஒரு நடன கலைஞர். ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தை உள்ளனர். இவர் மீது ஹைதராபாத்தில் உள்ள ராய்துர்கம் காவல் நிலையத்தில் ஒரு பெண் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரில் அவர் கூறுகையில், கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஹைதராபாத்திற்கு நடன கலைஞராக தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக வந்தேன். பிறகு ஜானி மாஸ்டரின் குழுவில் இருந்து எனக்கு அழைப்பு வந்தது. ஜானி மாஸ்டருக்கு உதவியாளராக வேலை வழங்கப்பட்டது. அப்போது தனக்கு வயது பதினாறு. இந்த சூழலில் மும்பையில் ஒரு படப்பிடிப்பிற்காக சென்ற போது அங்கிருந்த ஹோட்டலில் வைத்து ஜானி மாஸ்டர் தன்னை பலாத்காரம் செய்தார். இதனை வெளியில் சொன்னால் திரைத்துறையில் எந்த வேலையும் கிடைக்காமல் செய்து விடுவேன் என்று மிரட்டினார். மேலும் பல முறை வற்புறுத்தி பலாத்காரம் செய்தார். ஒரு முறை முகத்தை கண்ணாடியால் மோதி தாக்குதல் நடத்தினார். தனது சொத்துக்களுக்கும் சேதம் விளைவித்தார். மதம் மாறி தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தினார். திரைத்துறையில் வேலை செய்ய வேண்டும் என்பதற்காக இவை எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டேன் என்று அந்த புகாரில் அந்த பெண் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்த சம்பவம் நடைபெற்ற போது அந்த பெண் சிறுமி என்று கூறப்பட்டதால் போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. புகழின் உச்சிக்கு சென்ற ஜானி மாஸ்டர் ஓரிரு நாளில் அதல பாதாளத்தில் வீழ்ந்துள்ளார்.